Lights on YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து உங்கள் முத்தையா அன்புதுரை பேசுகிறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா, திருவான்மியூரில் வந்து மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து குப்பம் ரோடு இருக்குங்க. அந்த குப்பம் ரோடு வழியாக வந்தீங்கன்னா சிங்கார வேலர் தெரு, அந்த இடத்துல தாங்க வந்து நான் வந்து வந்திருக்கேன். இப்போ வந்து பால ராமலிங்கநாதர் ஒரு ஜீவ சமாதி இது. ஸோ வந்து காசி கைலையங்கிரி ஞான ஜோதி என்று இந்த கோயிலோட பேர். அதில் வந்து சிவன் கோயிலும் இருக்கிறதுல வந்து ஒருத்தர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. ஐயாவோட பேர் வந்து பாலராமலிங்கநாதர். ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோயிலை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அது பெரிய நீண்ட வரலாறு வந்து அதில் இருக்கிறது வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த மரம் பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு மரம். இந்த மரத்தோட நடுவில் தான் உள்ளே தான் வந்து அவர் வந்து அந்த பாலராமலிங்கநாதர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. நான் எவ்வளவோ கோயிலுக்கெலாம் போயிருக்கேன். நிறையா சென்னையில் வந்து நிறையா சித்தர் கோயில்களுக்கெல்லாம் நிறையா நான் போயிருக்கிறேன். ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு கோயிலை நான் பார்த்து இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து நான் ஒரு கோயிலை நான் பார்த்ததே இல்லைங்க. இங்கே பாருங்கள், அந்த மரம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப பழமையான மரம். எனக்கு வரலாறு நிச்சயமாக தெரிலங்க. எப்படியும் வந்து ஒரு 1000 வருஷம் கூட இருக்கலாம், அந்த மாதிரி தான் தெரியுது. இதனுடைய சூழலை பார்த்தா அப்படி தான் இருக்குது. பட் இந்த மரத்துக்கு உள்ளதாங்க வந்து அவங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அதில் தான் வந்து கோயிலாக வந்து உருவாகிருக்கு. சிவன் கோயிலாக வந்து அது உருவாகிருக்கு. ஸோ ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எத்தனையோ வந்து நம்ம சித்தர் சமாதிகள் வந்து ஜீவசமாதி வந்து சென்னையில் இருக்குது. பட்டினத்தாருடைய ஜீவசமாதி இருக்குது. அப்புறம் வந்து சைதாப்பேட்டில் பார்த்திங்கன்னா குருலிங்கநாதர் குருலிங்க சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்க்கும் பொழுது அதெல்லாம் தாண்டி இந்த கோயிலை பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக. இந்த மரத்தை பாருங்கள், இந்த மரம் எவ்வளவு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த மரத்துக்குள்ளே தாங்க வந்து அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. பால ராமலிங்கநாதர் ஐயா வந்து அடைஞ்சிருக்கிறாரு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது அற்புதமாக இருக்குங்க. நான் வந்து எவ்வளவோ சித்தர் சமாதிக்கெலாம் போயிருக்கிறேன். பட் இந்த கோயிலோட அமைப்பை நான் பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து பெரிய ஒரு அற்புதமான ஒரு கோயில் தான் அது. ஸோ ரொம்ப அமைதியாக இருக்குது. தியானம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஜீவ சமாதிக்கு வந்து நம்ம வணங்குறது வந்து ரொம்ப ஒரு பலன்மிக்க ஒரு விஷயங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஸோ வந்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம திருவான்மியூர் ஏரியாவோட பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஐயாவுடைய நம்ம பாம்பன் சாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்குது. அப்புறம் பட்னா இது நம்ம சர்க்கரை அம்மாளுடைய அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்குது.
இந்த கோயிலுக்கு வந்து இந்த சமாதி வந்து ஜீவசமாதி வந்து எனக்கு இப்போ தாங்க எனக்கு தெரிஞ்சது. இப்போ தான் நான் வந்திருக்கிறேன், கொஞ்ச நாளாக தான் வந்துட்டுருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த கோயிலை வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து நிறையா வந்து வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ மிக அற்புதமான இடம். அங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றி வந்து வீடு இருக்குது, நடுவில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குங்க. ஸோ அதாவது சிவ பக்தர்களுக்கு வந்து ரொம்ப இந்த இடம் பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தியானம் பண்ணுறதுக்கு, மன அமைதிக்கு ஒரு பேராற்றலுடைய வைப்ரேஷன் வந்து இந்த இடத்துல நான் உணர்றேங்க. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஸோ தொடர்ந்து நான் வந்துட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாக. இன்றைக்கி தான் வந்து இந்த பதிவு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பதிவை போடுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ பாருங்களேன், இந்த இடம் தாங்க எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இது பாருங்கள், இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி இருக்குங்க, அற்புதமாக இருக்குது. நம்ம மரத்தோட வந்து அந்த பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் வந்து ஐயா வந்து பாலராமலிங்கநாதர் ஐயா வந்து ஜீவசமாதி இருக்குது. அங்கே சிவன் கோயிலும் உள்ளே இருக்குது, சிவலிங்கமும் இருக்குது. ஸோ மிக அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த பக்கம் வரும்பொழுது இந்த ஆலயத்துக்கு வாங்க. நல்ல விஷயங்கள் வந்து நம்மளை வந்து நம்ம தான் தேடி போகணும். அது நிச்சயமாக நம்மளை ஈர்க்கும். அதனால் வந்து இன்னைக்கு காலையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பதிவை வந்து உங்களுக்காக நான் வந்து படம் பிடிச்சிட்ருக்கிறேன். ஸோ வந்து அற்புதமான ஒரு இடம். இந்த ஆலயத்தை எப்பவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க, மண்டபம்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு இடம், அற்புதமான இடம். சிவலிங்கம் பாருங்கள், அற்புதமாக வந்து இந்த புது கட்டடத்தில் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இது இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து ஸ்ரீ வன்னிநாதர் அப்படின்ட்டு ஒரு லிங்கம் இருக்குங்க. வெளியில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வெளியில் வந்து ஸ்ரீ வன்னிநாதன்ட்டு ஒரு சிவன் தான் அது. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கி வந்து அதை வந்து அதுக்கு வந்து இது பண்ணுறாங்க, விளக்கு ஏற்றுறாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் போல். பட் அது என்ன எதுக்காகன்னு எனக்கு தெரியல. பட் வந்து ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. இந்த டப்பாவில் உள்ளதை விட வந்து நம்ம ஒரு செக்கு தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம விளக்கேற்றணும்னா ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குன்றது ஒரு நம்பிக்கையாக வந்து இருக்குது. ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை, ஆன்மீகமே வந்து நம்பிக்கை தான். ஸோ இந்த சிவ சிவ ஸ்ரீ வன்னிநாதர் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சின்ன கோயில் தான், உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே பக்கத்தில் வந்து அந்த வன்னிநாதருடைய கோயில் இருக்குது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடம் ரொம்ப அமைதியாக. அது சென்னையில் வந்து நிறையா சித்தர் சமாதிகள் இருக்குது. அதில் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப மனம் கொஞ்ச நாள் தான் நான் வந்துட்டுருக்கேன் அந்த கோயிலுக்கு. பட் மிக அற்புதமாக இருக்குது. ஸோ வந்து உள்ளே போயெலாம் நம்ம எடுக்கிறது நல்லது இருக்காது நான் நினைக்கிறேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே நம்ம வந்து நம்ம கேமரா எடுத்து போகிறதுன்றது சரியாக இருக்காது. ஸோ இங்கேருந்தே வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. பாருங்கள், கோயிலை பாருங்கள். பலராமலிங்கநாத ஐயாவுடைய ஜீவசமாதி இந்த இடத்துல தாங்க அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்த பார்த்துக்குங்க. ஸோ இங்கே உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்குது. இங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம், அற்புதமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ரொம்ப வேகமான இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து இந்த மாதிரியான கோயில்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல அமைதியையும் ஒரு ஞானத்தையும் தெளிவையும் கொடுக்குன்றது தாங்க நிதர்சனமான உண்மை. அதாவது Lights ON YouTube channel நேயர்களுக்காக இந்த பதிவு வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த சேனலில் வந்து பதிவிடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. உங்கள்கிட்ட நான் இப்போ விடைபெற போகிறேங்க. ஏன்னா நான் உள்ளே போய் ஐயா வந்து வழிபட போகிறேன், பலராமலிங்கநாத ஐயாவை உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்க, திருவான்மியூர் பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மிக அற்புதமான ஒரு ஜீவ சமாதிங்க இது. சிவன் ஆலயமும் உள்ளே இருக்குது. ஸோ உங்களிடமிருந்து நான் வந்து இப்போ விடைபெற போகிறேன். உங்களின் அன்பு நண்பன் முத்தையா அன்புதுரை. நன்றி நேயர்களே, நன்றி. Thank you, thank you, thank you.